அனைவருக்கும் வணக்கம். தீபத்துக்கு யூஸ் பண்ணுற தீப எண்ணெயில் நான் என்னென்ன வாசனை திரவியங்களை கலந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பாட்டில் நம்ம ரீஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை சுத்தமாக கழுவி நம்ம தொடச்சி வச்சுக்கணும். நான் நல்லா சுத்தமாக கழுவிட்டு தொடச்சி நல்லா வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நான் என்னென்ன வாசனை திரவியங்களை அந்த எண்ணெயில் நான் கலக்கிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தேவையான அனைத்து வாசனை பொருட்களையும் நான் எடுத்து வைத்திருக்கிறேன். மிக்சி ஜாரை நல்லா தொடச்சிட்டு அதில் வெட்டி வேர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை நல்லா உடச்சி போட்டுக்கணும், ஏன்னா அப்போ தான் நல்லா உங்களுக்கு ஃபைன் பேஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் கிராம்பு யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஏலக்காய். இதெல்லாம் நம்ம சேர்த்து அரைக்கும் போது நல்ல நறுமணமாக இருக்கும். அப்புறம் ரொம்ப முக்கியமானது சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பையும் அதில் கலந்துக்கணும். ஆரத்திக்கு காட்டுற கற்பூரத்தை நம்ம லாஸ்ட்டில் எண்ணெயில் கலந்துக்கலாம். நான் அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நல்லா சலித்து எடுத்திருக்கேன். சூடம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் லாஸ்ட்டில் நம்ம எண்ணெயில் கலந்துக்கலாம். நம்ம சலிச்சது போக இருக்கின்ற அந்த வெட்டி வேர் இதெல்லாமே நம்ம தூக்கி போட வேண்டாம். அது நம்ம சாம்பிராணி போடும்போது நம்ம அதில் போட்டு யூஸ் பண்ணலாம். நான் இப்போ தீப எண்ணெயை ரீஃபில் பண்ணிட்டேன். அதோடு நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெயும் நெய்யும் எடுத்து சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஃபைன் பவுட்ரை நம்ம அரை ஸ்பூன் அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வாசனை திரவியங்களை நம்ம அரைக்கும் போதே அவ்வளோ ஒரு நறுமணமாக இருக்குது. இந்த பவுடரை கலந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வீடே ரொம்ப நறுமணமாக இருக்கும். அப்புறம் அந்த பச்சை கற்பூரத்தையும் தீபத்துக்கு ஏற்றுற நம்ம கற்பூரத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா உடச்சி போடுங்க. அப்படியே போட்டிங்கன்னா அது கரையாது. அதனால நல்லா பவுட்ராக நம்ம அதோட கலக்கணும். இந்த பச்சை கற்பூரத்தை கலக்கும் போதே நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். அதோட நெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு கலந்துருக்கேன். இப்படி நம்ம நெய்யையும் நல்லெண்ணெய்யும் நம்ம கலந்து அந்த தீப எண்ணெயோடு கலந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல நறுமணமாக இருக்கும். இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் கலக்கலை, ஏன்னா என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லாததுனால நெய்யையும் தீப எண்ணெயை மட்டும் கலந்துருக்கேன். நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்து நான் அதோட ரெண்டு மூணு ஸ்பூன் கலந்து வச்சுருவேன். இப்போ அந்த அரைச்ச பவுடரை நல்ல ஒரு ஏர் டைட்டான பாட்டிலில் போட்டு டைட்டாக மூடி பூஜா ரூம்லேயே வச்சுருங்க. ஜவ்வாதை மிக்ஸ் பண்ண மறந்துட்டேன். அதனால் இப்போ ஜவ்வாது ஒரு பிஞ்சு அளவுக்கு கலந்துக்கிட்டால் போதும். நல்லா அதுவே பயங்கர நறுமணமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம சலிச்சது போக மீதம் இருக்கிறத தூக்கி போடாமல் இதை நம்ம சாம்பிராணி போடும்போது அதில் ஒரு பிஞ்ச் போட்டு நம்ம சாம்பிராணி போடும்போது கண்டிப்பாக நல்ல நறுமணமாக இருக்கும். இதில் எதையுமே நாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
எப்போ நம்ம எண்ணெய் தீர்ந்ததுக்கு அப்புறமா அதை ரீஃபில் பண்ணுறோமோ அப்போல்லாம் இந்த பவுடரை ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து நம்ம தீபம் ஏற்றும் போது அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சமாக வீடே நறுமணமாக இருக்கும். நாம் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றி அப்புறம்தான் திரி போடணும், ரெட்டை திரி போடணும். ரெட்டை திரி போட்டு தீபம் ஏற்றுறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இப்போ நான் ரெடி பண்ண எண்ணெயை ஊற்றி நான் தீபம் ஏற்றிட்டேன். இந்த மாதிரி செஞ்சு நம்ம தீபம் ஏற்றும் போது கோயிலில் இருக்கிற அதே நறுமணம் நம்ம வீட்லேயும் இருக்கும். நான் இந்த மாதிரி தான் எண்ணெயை ரெடி பண்ணி எப்பொழுதும் தீபம் ஏற்றுறேன். நீங்களும் இந்த முறையை பின்பற்றி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.